டெல்லி பாராளுமன்றத்தில் இருக்கிற எம்பிக்கள்ல ஏறக்குறைய ஒரு இருநூறு பேருக்கு மேல குற்றவியல்ல சம்பந்தப்பட்டிருக்காங்க. மோசடி, பாலியல் பல விஷயத்துல சம்பந்தப்பட்டிருக்காங்க. மந்திரி இப்ப சட்டை, பட்டு சட்டை, பட்டை வேட்டி இதை எ- எத்தனை நூறு இருக்குன்னு தெரியல. காலையில ஒண்ணு, சாயந்தரம் ஒண்ணு போடுறாங்க, மாத்துறாங்க. சட்டையை அடிக்கடி மாத்துறாங்க. மனைவிமார்களே மாத்துறாங்க. ஊருக்கு ஒரு மனைவி வச்சிருக்காங்க. ஆனா அதே படத்தை Tamil Nadu ல ஒருத்தர் எடுத்தாரு. அதே கதை தான், ஆனா இது ஃபுட்பால் மேட்ச். ஹீரோவுக்கு ஒரு கால காதலி, அவ இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க சர்ச்சுக்கு போனா அங்க இருந்தே இவனை கண்ணடிக்கிறான். நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. நியாயம் என்பதை அவனுக்கும் தெரியாது. எது நியாயம் எது அநியாயன்றதே எனக்கு தெரியல. அநியாயங்கள் எல்லாம் இன்றைக்கு நியாயங்களாக சித்தரிக்கப்படுகிறது. நீங்க அரசியல் எடுத்துக்கிட்டா ஆயிரம் அக்கிரமம் பண்றானுங்க. கொஞ்சம் நஞ்சம் அக்கிரமம் இல்லை. லஞ்சம் வாங்குறதுல இருந்து கற்பழிப்பு விவகாரத்திலிருந்து பல அக்கிரமங்கள், குற்றங்கள் செய்கிறாங்க. ஒரு கணக்கு பார்த்தேன், யாரோ இந்த யூடியூப்ல பேசியிருந்தாங்க. டெல்லி பாராளுமன்றத்தில் இருக்கிற எம்பிக்கள்ல ஏறக்குறைய ஒரு இருநூறு பேருக்கு மேல குற்றவியல்ல சம்பந்தப்பட்டிருக்காங்க. மோசடி, பாலியல் பல விஷயத்துல சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஆக மக்களுக்கு சேவை செய்யறேன்னு வர்ற எவனும் இப்ப நியாயம் இல்லை. ஒரு காலத்துல பெருந்தலைவர் காமராஜ், கக்கன்ஜி, நேரு பிரான், பல காலங்கள் பல பெரியவங்க இருந்த தியாகிகள் இருந்திருக்காங்க. ஒரு தடவை கக்கன் போலீஸ் மந்திரி, காமராஜ் சீஃப் மினிஸ்டர். அப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறார் காமராஜ், ஒரு ஸ்கூல் திறந்து வைக்க. வழியில தான் கக்கன் அமைச்சரா, கக்கன் பேரே பல பேருக்கு தெரியாது, அவர் அமைச்சர். அப்போ காம க- கக்கனையும் கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு காமராஜுடைய கார், கக்கன் அது ஒரு குடிசை பகுதி மாதிரி இருக்கும், ஒரு ஏழ்மையான பகுதியில் தான் அவர் இருந்திருக்கார். போனா வெளியில இருந்து கக்கனை கூப்பிட்டு வா ஃபங்க்ஷன் போலான்னு. இல்ல நான் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வர்றேன், நீங்க போயிடுங்க அப்படின்னு கக்கன் மந்திரி, போலீஸ் மந்திரி சொல்றார். அப்போ வேண்டாம், கார் தான் இருக்க, வாயம் போலாம். இல்லையா, இருந்த ஒரு கதர் சட்டையை க- துவைச்சு காய போட்டிருக்கையா, அந்த காஞ்சி முடிஞ்ச உடனே போட்டு வரையான்னு சொன்னார் மந்திரி. இப்ப சட்டை, பட்டு சட்டை, பட்டை வேட்டி இதை எ- எத்தனை நூறு இருக்குன்னு தெரியல. காலையில ஒண்ணு, சாயந்தரம் ஒண்ணு போடுறாங்க, மாத்துறாங்க. சட்டையை அடிக்கடி மாத்துறாங்க. மனைவிமார்களே மாத்துறாங்க. ஊருக்கு ஒரு மனைவி வச்சிருக்காங்க. அநியாயங்கள் அதெல்லாம் இன்றைக்கு நியாயமாக்கப்படுகிறது. நீட்டு தேர்வு வைத்து இந்த படம் என்று சூர்யா சுப்பிரமணி துணிச்சல்காரர். இல்லைன்னா இந்த கடை இந்த காலத்துல படம் ஆரம்பிப்பாரா? இவ்வளோ சிரமம் ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்றது அவ்வளோ சிரமம். ஆனா தம்பி துணிச்சலோட, இறைவன் அருளோட, அப்பா அம்மாவுடைய அருளோட இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கார். அவர் சொன்னார், நான் நம்ம ஊர் மாரியம்மான்னு ஒரு படம் எடுத்தேன், அப்பா அசிஸ்டண்ட்டாக இருந்தேன்னு சொன்னார். மகிழ்ச்சி எனக்கு. தெரியல அந்த தம்பியை எனக்கு ஞாபகம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நம்ம ஊர் மாரியம்மா, நல்லா போச்சு. அப்போ அந்த தம்பி இருந்திருக்காரு கூட. அதை நினைவில் வைத்து சொன்னமைக்காக என்னுடைய பிள்ளைகளில் ஒருவனாக அவனை வாழ்த்துகிறேன். நீ வெற்றி பெறணும். நீட்டு தேர்வு என்ன அக்கிரமம் தெரியுங்களா? எத்தனையோ குழந்தைகள் அஹ், வாழ்க்கை இழந்துட்டாங்க, உயிரை பணையம் வச்சுட்டாங்க. அப்போ கூட இறக்கம் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குன்றாங்க. என்ன கேட்குறோம்? ஒரு ஸ்டேட்டுக்குரிய அளவில் நாங்கள் படிக்கிறோம், ஒவ்வொரு ஸ்டேட்டும் பண்ணட்டுமே. இப்போ Tamil Nadu டில் இருக்க பிள்ளைகளை பூனாவில், ராஜஸ்தானில் சென்டர் கொடுக்குறாங்க. இங்கத்து குழந்தைங்க, பெண் குழந்தைங்க, பிள்ளைங்க, அதுக்கு அடுத்த ஏரியாவே தெரியாது. ஆனால் பூனா, ராஜஸ்தான், பீகார் அங்கே சென்டர் போட்டு நம்ம பிள்ளைகளை அலைய விடுறாங்க. எவ்வளோ கேவலம், எதுக்காக? அப்புறம் இன்னொரு அக்கிரமம் நடக்குது. சில பிள்ளைகளுக்கு அங்க ஸ்டேட் பிள்ளைங்களுக்கு பதில் அவங்களே கொடுக்குறாங்க, பேப்பரை அவங்களே கொடுக்குறாங்க. கேள்விப்பட்டது, நடந்தது. அதனால் அந்த பிள்ளைகள்லாம் பெருசாக வருது. இப்போ பாருங்க, அரசாங்கம் ரயில்வேல எக்ஸாம் வைக்கிறாங்க வேலைக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நிறைய வேலைக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க. ஆனால் தமிழன் ஆயிரம் பேருக்கு ரெண்டு பேர் கூட பாஸ் பண்ண மாட்டேங்கிறான். தொள்ளாயிரம் பேர் நார்த் இந்தியன். எப்படி? ஏற்கனவே விவகாரம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு போகுது. வஞ்சிக்கப்படுவது தமிழர். இப்படி இருக்கக்கூடாது, இந்த அநியாயங்கள்லாம் இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் குழந்தைகள் அவங்க மனசு நோக்கக்கூடாது. அவங்கெல்லாம் வளர்ந்தா இந்தியா வளர்ந்ததில்ல. ஐயா வாய்கழியே பேசுகிறோம், என்னென்னமோ பேசுகிறோம். எதிர்கால குழந்தைகளுக்காக வாழணும். ஆனால் குழந்தைகளை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால் இந்த படம் ஒரு அற்புதமான விஷயத்தை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அது மக்கள் ஏற்று அதன் வழி நடக்க வேண்டும். நல்ல விஷயமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கும் நல்ல அறிவுரையாக இருக்க வேண்டும். இப்போ சின்ன படங்கள்லாம் நூற்றுக்கு தொண்ணூறு படம் இல்லை, தொண்ணூத்தஞ்சு படம் ஃபெயிலியர், ஜெயிக்கிறது இல்லை, அப்படிதான் பார்க்குறோம். ஆனால் இந்த கடந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல ஒரு பத்து சின்ன படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்க. அது எப்படி? பெரிய படம்லாம் சின்ன படமாயிடுச்சு சார். பெரிய ஹீரோஸ் படம்லாம் சின்ன படமா போயிடுச்சு. ஆனா சின்ன படங்கள் பெரிய படமாயிடுச்சு. காரணம் கதைக்களம், இயக்குனர். இயக்குனர் தான் எல்லாமே, ஹீரோக்கள்லாம் அப்புறம் தான். ஆனா இப்போ பல பெரிய இயக்குனர்கள் பெரிய கதாநாயகனுக்காக கதை எழுதுறாங்க.
அதனால அது தோல்வி அடையுது. கதை எழுதிட்டு கதாநாயகனை போட்டீங்கன்னா பாஸ் ஆகும். நான் வருத்தத்தோடு ஒரு விஷயத்த சொல்றேன். நான் அதிகமாக ஹிந்தி படம் பார்த்ததில்லை. ஆனால் ஒரு நாள் பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்தது. சக்தே இந்தியா, சக்தே இந்தியா. ச்சே, என்ன படம் சார்! ஒரு ஹாக்கியை வச்சு பெண் பிள்ளைகள், ஒவ்வொரு ஸ்டேட் பிள்ளைங்க, ஒவ்வொரு ஸ்டேட் பிள்ளைகள்லாம் சேர்த்து ஷாருக்கான் அவர் தான் கோச். அவர் பரிதாபம் என்னன்னா, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்குது, அதை இந்தியா தோத்து போகுது. அதை ஒரு பாகிஸ்தான்காரனுக்கு ஷாருக்கான் கை கொடுத்துட்டார். இந்தியா தோத்துருச்சு, பாகிஸ்தான் ஜெயிச்சிச்சு. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒரு கை கொடுத்துட்டார் சார். ஸ்போர்ட்ஸில் இதான் இதான் நாகரிகம். தோத்தாலும் கை கொடுக்கணும், வாழ்த்தணும். ஆனால் அந்த ஊர் ஜனங்கள்லாம் சேர்ந்து ஷாருக் கான் குடும்பத்தையே காரி துப்பி பாகிஸ்தான்காரனுங்களை கை கொடுக்குறேன்னு வீட்டு அம்மாவோட காலி பண்ணிட்டு போயிடுறான். போயிட்டு அப்புறம் யாரையோ ட்ரை பண்ணி ஒரு கோச் ஆகி ஒரு ஊர் ஸ்டேட்டில் இருக்க பிள்ளைங்க, Tamil Nadu, ஆந்திரா, மகாராஷ்டிரா பெண் பிள்ளைகள், ஒரு கோச்சை ட்ரை பண்ணுறார் சார், ட்ரைனிங் கொடுக்குறார். அதில் அந்த பிள்ளைகளுக்குள்ள ஒரு ஈகோ, அந்த கேர்ள்ஸுக்குள்ளே ஒரு ஈகோ போராட்டம், அதை சமாளிக்கிறார். சமாளித்து கடைசியில் எல்லா பிள்ளைகளும் பிரமாதமாக ட்ரெயின் பண்ணி வேர்ல்டு கப்பு ஜெயிக்க வைக்கிறார் சார். இதான் சார் கதை. என்ன சார், ஒரு லைன் மிஸ் ஆகி வேற ரூட்டுக்கு போகல சார் கதை. ஒரு இன்ச்சு கூட வேற போகல. சாங் கிடையாது, ஒரே ஒரு பேக்ரவுண்ட் சாங், குரூப் டான்ஸ் கிடையாது, லவ் கிடையாது, அவருக்கு ஒரு காதலி கிடையாது. கதை நடத்து அப்படி கொண்டு போய் முடிச்சார் சார். ஆனா அதே படத்தை Tamil Nadu டில் ஒருத்தர் எடுத்தாரு, அதே கதை தான். ஆனா இது ஃபுட்பால் மேட்ச். ஹீரோவுக்கு ஒரு கல காதலி, அவன் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க சர்ச்சுக்கு போனா அங்கிருந்தே இவனை கண்ணடிக்கிறான். யாரு? ஹீரோவை பார்த்து கண்ணடிக்கிறா சார், கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு. அப்புறம் கல்யாணம் நின்று போகுது. பிறகு அவருக்கு ஒரு ரவுடி அப்பா. கதையை கந்தர கோலம் பண்ணி அதை ஆக்கி இது ஃபுட்பால். செலவு என்ன இது, அது செலவு என்ன, இது செலவு என்ன? இல்லை, கதையை எப்படி ஹீரோவுக்காக மாத்துறாங்கன்றதுக்காக சொல்ல வரேன். ஆனா இப்போ மஞ்சு மோலா, மஞ்சுமோல் பாய்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேரளா படம். ஒரு ஊர்ல கிராமத்துல, மஞ்சுமோல் கிராமத்துல இருந்து பத்து பசங்க கொடைக்கானல் வந்து சுற்றுலா வர்றாங்க. ஒரு பையன் தவறி விழுந்துறான் சார், அவனை காப்பாற்றணும். இதுதான் சார் கதை சார். உலகத்துல எல்லாம் ஏற்றுக்கிட்டான் சார். இன்னைக்கு Tamil Nadu டில் ஓஹோன்னு ஓடிக்கிட்டு இருக்கு.
எல்லா மொழியிலையும் ஓஹோன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. சின்ன படம் சார். கேரளாவில் இயற்கையாக எடுக்கிறாங்க சார். ரொம்ப இயற்கையாக படத்தை எடுக்கிறாங்க. கதாநாயகனுக்காக எந்த மம்முட்டி இருக்கட்டும், மோகன்லால் இருக்கட்டும், எந்த செலவும் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறதில்ல சார். தேவையான விஷயத்த சிம்பிளாக சிக்கனமாக பண்ணுறாங்க. ஜெயிக்குது, கதை ஜெயிக்குது. அதனால டைரக்டருக்கு சுதந்திரம் கொடுத்துடணும், அதில் யாரும் தலையிடக்கூடாது. அதே போல் அங்கே தானா இங்கே ஒரு ரஞ்சித்துன்னு ஒரு டைரக்டர், அவர் சக்ஸஸ் பண்ணி பேர் எடுத்துட்டாரு. ஆனால் இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு ஒவ்வொரு க- படம் கொடுக்குறார். பரியேறும் பெருமாள் சிம்பிள், எக்ஸ்ட்ரா எதுவுமே இல்லை, குரூப் டான்ஸ் இல்லை, லவ் சாங் இல்லை, பிரமாதமாக போச்சு. இப்போ நான் ஒரு படம் பார்த்தேன் பேரரசு, என்னது ஆஹ், பொம்மை நாயகி, ஓடிடியில் தியேட்டர் வந்ததா இல்லையான்னு தெரில, பட் ஓடிடியில் பிரமாதங்க. அதில் அந்த யோகி பாபு தாங்க ஹீரோ, மீதி எல்லாம் கிராமத்து ஜனங்க. புதுசாக ரெண்டு மூணு நடி நடிகர் இருப்பாங்க, மற்றெல்லாம் கிராமம். புது நடிகர்கள், எல்லாரும் புது நடிகர்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக பார்க்க அப்படி இருக்கு. ஒரு ஏழை விட்டு பொண்ணை ஒருத்தன் பலாத்காரம் பண்ணிடுறான். அதை கோர்ட்டில் எப்படி அது ஏழைக்கு நியாயம் கிடைக்கல, பிறகு ஒரு வக்கீல் வாதாடி எப்படி நியாயம் பெறுறார், பிரமாதமாக பண்ணியிருக்கு சார். இன்னொன்று ரஞ்சித்துது ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் பார்த்தேன். கிரிக்கெட் கிரிக்கெட் ரஞ்சித் நீ வாழ்க, தமிழின் பெருமையை உலகம் கொண்டு போகிறாய். அவர் தான் சார்பட்டான்னு ஒரு இயற்கையாக பாக்ஸிங் எடுத்தார், பிரமாதம். அவர் அவர் பண்ணல அதெல்லாம், கதையை செலக்ட் பண்ணி அசிஸ்டண்ட்டை விட்டு டைரக்ட் பண்ண வச்சு சக்ஸஸ் பண்ணி கொடுக்குறார். அப்படிப்பட்ட பெரிய வளர்ந்துட்ட டைரக்டருங்க அப்படி பண்ணணும். இளைஞர்களை ஊக்குவித்து வளர வைக்கணும், நல்ல படங்கள் பண்ணணும். போல நான் நியாயங்கள் எதுவும் எனக்கு தெரியாதுன்றதுக்கு நான் ஒரு அஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தேன். இந்த திருட்டு விசிறி எதிர்த்து போராடி அஹ், ஏராம் வச்சுங்களேன், அதில் தான் பர்மா பசார் ஜெயிலில் இருந்தப்போ ஒவ்வொரு குற்றவாளிகளை விசாரித்தேன். சார், தவறே பண்ணாத பல பேர் ஜெயிலில் இருக்காங்க. அவங்க ஜாமீன் எடுத்து வெளியே வர காசு இல்லாத ஏழைகள். ஆனால் அந்த தவறை பண்ணவன் பணக்காரன். போலீஸே செட் பண்ணி பணக்காரனை தப்பிக்க விட்டு அந்த ஏழை ஜெயிலில் போட்டாங்க. அவனால் ஜாமீன் கூட எடுக்க முடியவில்லை. பல பல வருஷம் உள்ள இருந்தாங்க. அப்படி பலரை சந்திச்சேன். குற்றம் செய்யாதவர்களெல்லாம் நியாயவான்களெல்லாம் அநியாயவான்களாக உள்ள போட்ட உண்டு. கற்பழிப்புக்கு என் அருமை சகோதரர் பேரரசு சுட்டு தள்ளணும்னாரு. சட்டம் என்ன சட்டம்? அங்க ஒரு மல்யுத்த வீரர் கூட ஒரு மல்யுத்த வீராங்கனை எதுவும் தொட்டு தப்பு பண்ணிட்டாருன்னு இன்ன வரைக்கும் அது ஒன்றும் சக்சஸ் ஆகலை. அந்த பொண்ணும் பதக்கத்தெல்லாம் தூக்கி போட்டுருச்சு. எல்லா இடத்துலையும் இருக்கு, இங்க இல்லை, எல்லா நாடு பூரா இருந்ததுன்னா அந்த அக்கிரமங்கள் பெருகி போயிட்டு அதை எடுத்து சொல்லுகிற நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சுக்கணும், நியாயமானவர்கள் அதை தெரிஞ்சுக்கணும். நியாயத்துக்காக போராடணும், அநியாயக்காரனை எதிர்க்கணும், சட்டம் ஒழுங்கை எதிர்த்து போராடணும் தப்பு பண்ணா. ஆகவே இந்த அற்புதமான நியாயம், இந்த தைரியம், எப்பட தைரியம் இந்த இந்த டைரக்டருக்கு இப்படி ஒரு தலைப்பை வைக்கிறது. இதனால் கதையிலும் ஏதோ புதுமைகள் புரட்சிகள் இருக்கும் என்பதிலே நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். ஒரு Tamil பெண்ணை கதாநாயகர் போட்டிருக்கிறார். என்ன கிருஷ்ணமா? திவ்யா கிருஷ்ணன். Tamil மகள், அழகிய Tamil மகள். அப்படி தமிழில் இருக்கவங்கள போடுங்க, இல்லைன்னா வேற பார்க்கலாம். முதலில் Tamil நடிகர் நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாரையும் தேர்ந்தெடுத்து போட்டு படம் வெற்றி பெற தம்பி சூர்யா சுப்பிரமணியம் அவர்களை மனதார வாழ்த்துகிறேன். இசையமைப்பாளர் மலேசியா மலேசியா அவர் மிக அற்புதமாக பண்ணியிருப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. கேமராமேனை வாழ்த்துகிறேன். நடிப்பவர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லோரும் வாழ்த்தி சுப்பிரமணியம் நல்ல பாதையில் இதை கொண்டு சென்று நீ வெற்றி பெற வேண்டும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.